வடக்கு கிழக்கு பெருந்தோட்ட மக்களுக்கு நீதி கிடைக்கவில்லை, சபையில் மரிக்கார் எம்பி சுட்டிக்காட்டு என்பது இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் செய்தி. பெருந்தோட்ட மக்களுக்கு இருநூறு ரூபாய் சம்பள அதிகரிப்பை நாங்கள் எதிர்க்கவில்லை. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு வடக்கு கிழக்கு தமிழர்களுக்கும் வரலாற்று காலம் முதல் இழைக்கப்பட்ட அநீதிக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். வடக்கு கிழக்கு மக்களின் அடிப்படை பிரச்சனைகளுக்கு இந்த வரவு செலவு திட்டத்தில் தீர்வு ஏதும் முன்வைக்கப்படவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட parliament உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் தெரிவித்திருக்கின்றார். parliament த்தில் நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட இரண்டாம் வாசிப்பு மீதான ஆறாம் நாள் விவாதத்தில் கலந்து கொண்ட போதே அவர் இந்த விடயங்களை சொல்லியிருக்கிறார். பெருந்தோட்ட மக்களுக்கும் இருநூறு ரூபாய் சம்பள அதிகரிப்பை நாங்கள் எதிர்க்கவில்லை. பெருந்தோட்ட தமிழர்களுக்கும் வடக்கு தமிழர்களுக்கும் வரலாற்று காலம் முதல் இழைக்கப்பட்ட அநீதிக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் ஒன்றுமில்லை, போலியான வாக்குறுதிகள் மாத்திரமே முன்வைக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்ட நிதியை அபிவிருத்தி திட்டங்களுக்கு பயன்படுத்துங்கள், வடக்கு அபிவிருத்தி பணிகளை மேற்கொள்ளுங்கள், அதனை விடுத்து போலியான குற்றச்சாட்டுகளையும் வாக்குறுதிகளையும் மாத்திரம் முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதாகவும் நேற்று தினம் எஸ் எம் மரிக்கார் அவர்கள் இன்று parliament த்தில் இவ்வாறு கருத்துக்களை முன்வைத்திருந்தார்.
පොළවේ මහජනතාව උදේ නැගිට්ටහම බොන ඇල් වතුර උගුරේ ඉඳලා කෑම බෙදා ගන්න කියන බෙහෙත් පෙත දක්වාම අද විශාල දුක් කරදරවලට මුහුණ පාන්න තියෙන්නේ.
இதேவேளை கௌசல்யா ஆரியரத்ன பிரதி அமைச்சர் அவர்கள் நேற்று தினம் parliament த்தில் இந்த விவகாரம் தொடர்பாக தன்னுடைய கருத்தை முன்வைத்திருந்தார்.
ළමයි ඉස්කෝලේ යන්නේ නැති ප්‍රමාණය වැඩි වෙලා තියෙනවා.
இன்று தினம் வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது, எதிரணியை பெருந்தோட்ட மக்கள் கடுமையாக எதிர்க்க வேண்டும், பிரதி அமைச்சர் கௌசல்யா ஆரியரத்ன வலியுறுத்து என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. மலையக மக்களின் சம்பள விவகாரத்தை முன்னிலைப்படுத்தி இதுவரை காலமும் செய்த அரசியல் முடிவடைந்தது முடிவடைவதை எதிர்க்கட்சியின் உறுப்பினர்கள் விரும்பவில்லை. இதனால்தான் இருநூறு ரூபாய் சம்பள அதிகரிப்பை எதிர்க்கிறார்கள். எதிர்க்கட்சியின் உறுப்பினர்களின் கருத்தை பெருந்தோட்ட மக்கள் கடுமையாக எதிர்க்க வேண்டும் என்று ஊடகத்துறை பிரதி அமைச்சர் கௌசல்யா ஆரியரத்ன அவர்கள் தெரிவித்திருக்கிறார். நேற்று தினம் இந்த விவாதத்தில் கலந்து கொண்ட போதே அவர் இந்த கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்.
ගත්තොත්
பொருளாதார ரீதியில் பாதிக்கப்பட்டுள்ள பெருந்தோட்ட மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த வேண்டிய பொறுப்பும் சகல தரப்பினருக்கும் உண்டு. வரவு செலவு திட்டத்தில் மலையக மக்களுக்கு இருநூறு ரூபாய் சம்பளம் வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளதை எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் சவாலுக்குட்படுத்துகிறார்கள். மலையக மக்களின் சம்பள விவகாரத்தை முன்னிலைப்படுத்தி இதுவரை காலமும் செய்த அரசியல் முடிவடைவதை எதிர்க்கட்சியின் உறுப்பினர்கள் விரும்பவில்லை. இதனால்தான் ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் எதிர்க்கிறார்கள். பெருந்தோட்ட மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த உரிய நடவடிக்கையை நாங்கள் மேற்கொள்வோம். இந்த சம்பள அதிகரிப்பு விவகாரத்தில் ஐக்கிய மக்கள் சக்திக்குள் ஒருமித்த நிலைப்பாடு இல்லை என்பது தெளிவாக விளங்குகிறது என்பதாகவும் நேற்று தினம் இவ்வாறு பிரதி அமைச்சர் அவர்கள் தெரிவித்த கருத்தும் பிரதானமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.
ප්‍රධාන ක්ලේශයක් තමයි ඇයි කිව්වොත් මේක ඓතිහාසික බැහැර කරපු, සමාජයෙන් බැහැර කරපු, දේශපාලනයෙන් බැහැර කරපු කණ්ඩායම අප දක්වන සමානාත්මතාවය පිළිබඳ සැලකිල්ල තමයි හිතන්නේ මේ අයවැයෙන් ඒක තමයි අපේ දාර්ශනික පදනම.
எனவே இந்த பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான இந்த இருநூறு ரூபாய் சம்பளத்தை பட்ஜெட்டில் திரைசிலிருந்து வழங்குவதற்கான பிரேரணை முன்வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இதற்கு தான் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இப்போது அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இது வழங்கப்பட்டால் அவர்களுடைய மலையகத்தினுடைய இருப்பு பாதிக்கப்படும் என்று அவர்கள் எண்ணி இவ்வாறு அதனை மோசமாக
ඒක තමයි අපේ
කර ගැනීමේ පදනම.
சித்தரித்து அதனை இல்லாது செய்வதற்கான முயற்சிகளை, தடுப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதாக அரசரப்பு தெரிவிக்கிறது.
ඒක තමයි අපි ඉක්විටි එහෙම නැත්නම් සාධාරණත්වය පිළිබඳ වේගයෙන් කතා කරන්නේ.
எவ்வாறு இருப்பினும் நேற்று தினம் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக வந்தது.
අපි අධ්‍යාපනයට, සෞඛ්‍යයට එහෙම නැත්නම් පොදු ප්‍රවාහනයට කොපමණ වැයබරක් දරනවාද?
இந்த சம்பளத்தை நாங்கள் அதிகரிக்க அதிகரிப்பதற்கு இடமளித்தால் மலையகத்தில் வாக்கு பிரச்சனை ஒரு பெரிய பெரிய பிரச்சனையாக மாறிவிடும்.
සමාජය විසින් පිළි නොගත් කණ්ඩායම් වලට, අවපරක්‍රසාලිත කණ්ඩායම් වලට කොපමණ වැයබරක් රජය විසින් දරනවාද යන්න මතම අපේ දේශපාලන සහ තාක්ෂණික න්‍යාය පැමිණෙයි කියලා අපි විශ්වාස කරනවා.
இதுவரையும் செய்த அரசியல் பாதிக்கப்படும். அதே போல் இதற்கு ஆதரிக்காவிட்டாலும் மக்கள் தங்களுக்கு வழங்கும் நன்மையை வழங்குவதற்கு இவர்கள் எதிர் எதிராக இருக்கிறார் என்று தெரிவித்து அவர்களும் அது பிரச்சனையாக மாறும். எனவே இந்த பிரச்சனையில் எது பெரிய பிரச்சனை என்பதாக, எது சிறிய பிரச்சனை என்பதாக புடம்போடு நிலைமையாக நேற்று தினம் மலையக tamil பிரதிநிதிகளுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இது மாறியிருந்தது.
ඒ වෙනුවෙන් ඒක මුදල් වෙන්න පුළුවන්. අපේ රජයෙන් දෙන ආහාර බඩු ඒවා, ඒ වගේම අස්වැසුම සහ අනෙකුත් වැට් දීම නම්, ආබාධ දීම නම්, දේශපාලන රජයේ දෙන වැටුප් මේ විදිහට වෙන්න පුළුවන්.
எனவே அவர்கள் இறுதியில் ஒரு புடம் போட்டு கடைசியில் நாங்கள் இந்த சம்பள விவகாரத்துக்கு எதிராக நின்றால் பிரச்சனை வேறுவதாக மாறிவிடும். எனவே நாங்கள் ஆதரவாக வாக்களித்து பிரச்சனையை கொஞ்சம் சிறிதாக கொள்வோம் என்பதாக நேற்று தினம் மனோ கணேசன், திகாம்பரம், ராதாகிருஷ்ணன், ஜீவன் தொண்டமான் ஆகியோர் இந்த வரவு செலவு திட்டத்துக்கு எதிராக கருத்துக்களை முன்வைத்திருந்தாலும் நேற்று தினம் இந்த சம்பள விவகாரத்தை அடிப்படையாக வைத்து அவர்கள் ஆதரவாக வாக்களித்திருக்கிறார்கள்.
එහෙම නැත්නම් අපි දෙදහස් පුරාවටම ක්‍රියාත්මක කරගෙන ගිය මාස ව්‍යාපෘති වෙන්න පුළුවන්. ඒ වගේම අපි දිගටම ක්‍රියාත්මක කරගෙන ගිය ආහාර ලබා දීම, පෝෂණායී බඩුමරු ලබා දීම, නැත්නම් පාසල් යන දරුවන්ට පොත්පත් ලබා දීම, සපත්තු ලබා දීම, මේ වගේ දේවල් වෙන්න පුළුවන්.
இவ்வாறு இருக்க இந்த விவகாரத்தை அடிப்படையாக வைத்து நேற்று தினம் parliament த்தில் பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் அவர்களும் கருத்துக்களை முன்வைத்திருந்தார்.
එහෙම නැත්නම් අධ්‍යාපන අවස්ථා වැඩි කිරීම වෙන්න පුළුවන්. මේ සියල්ලම තමයි මේ අය.
அவர் தெரிவித்த கருத்துக்களை இப்போது பார்க்கலாம், கேட்கலாம்.
நாங்கள் வழங்கி வருகிறோம். ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய் கொடுக்கப்படுற சம்பளத்துக்கு மேலதிகமாக இன்று கம்பெனிகள் வழங்குகின்ற இருநூறு ரூபாயும் அதே போல எங்களுடைய அரசாங்கத்தில் வழங்குகின்ற இருநூறு ரூபாயும் சேர்த்து மொத்தமாக நாங்கள் ஜனவரி மாதம் முதல் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் சம்பளத்தை நாங்கள் வழக்கு இருக்க தெரிவித்திருக்கிறோம். இன்று என்ன நடக்கிறது? இன்று தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பளம் உயர்த்திய செய்தியை கண்டறிந்த எதிர்க்கட்சியினர் இன்று ஒரு பெண் பாராளுமன்ற உறுப்பினர் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுக்கு சென்று முறைப்பாடு செய்கிறார். இவர்களுக்கு ஒரு மனசாட்சி இருக்கதா என்று நான் கேட்கின்றேன். நான் கேட்கின்றேன், இந்த எதிர்க்கட்சியில இருக்கின்ற மலையக அங்கத்தவர்களே, உங்களுக்கு வெட்கம், மானம், ரோசம், மரியாதை இருந்தால் நீங்கள் இனியும் அந்த எதிர்க்கட்சியிலே இருக்க மாட்டீர்கள். இன்று எதிர்க்கட்சி தலைவர் ஊடக சந்திப்பிலே கூறுகிறார், நாங்கள் மலையக மக்களுடைய சம்பள உயர்வுக்கு எதிர்ப்பில்லை என்று. இன்று மலையகம் முழுவதும் மக்கள் கொதித்து எழுந்திருக்கின்றார்கள். இன்று மலையகத்திலே இவர்களுக்கு எதிராக தேங்காய் உடைக்கப்படுகிறது. இனியும் இவர்களுக்கு மலையகத்துக்கு செல்ல முடியாது. எதிர்க்கட்சிக்கு கொஞ்சமாவது வாக்குகள் மிஞ்சி இருந்தால் அது மலையகத்தில் தான் இருந்தது. அதுவும் இப்ப இல்லாமல் செய்து விட்டார்கள் இவர்கள் கை கரங்களாலே.